அவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் அதை டிஃபரன்ஷியேட் பண்றது என்னன்னா, சாதி, சமயம், மத வேறுபாடுகள் இல்லாமல் எம்ஜிஆர் இருந்தார். ஆனா மதவாதத்தை பாஜக பின்பற்ற அதை எப்படி ஒப்பிட முடியும்?
ஆனா அந்த பார்வையே தவறுங்கிறத ஆர்கியூமெண்ட்டுங்கண்ணா. அந்த பார்வையே தவறுங்கிறது. நம்முடைய மோகன் பகவத்ஜி ஆர்எஸ்எஸ் தலைவராக இருக்கிறவங்க மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லோரும் அதை வரவேற்கிறோம். அந்த கருத்து நான் வந்து பல காலமா சொல்லிட்டு இருக்கேன். என்ன கருத்து சொன்னாங்கன்னா, அதாவது ராம் டெம்பிள், ராம் கோவிலை கட்டி முடிச்சாச்சு, அது முடிஞ்சது. அதன் பிறகு புதிதாக ஒரு பிரச்சனையை உருவாக்குவதை எல்லாம் தவறுங்கன்னு சொன்னாங்க. இந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து மெஜாரிட்டி இந்துஸ் இருக்கிறாங்க. புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்பாதீங்க, புதிதாக ஒரு பிரச்சனையை கிளப்புறதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் தலைவர் அந்த கருத்து சொல்றாங்க. இன்னைக்கு சில பேர் பிரச்சனை கிளப்பத்தான் செய்றாங்க இல்லைன்னு நான் சொல்லிங்கன்னா, ஒரு சாமானிய மனிதன், தனிப்பட்ட ஒரு மனிதன் என்ன வேணாலும் பண்றான். ஆர்எஸ்எஸ் கருத்துங்கண்ணா, ஆர்எஸ்எஸ் கருத்து ராம் டெம்பிள் கட்டி முடிச்சாச்சு, அது மக்களுடைய எண்ணமா இருந்தது, தயவு செஞ்சு அடுத்த பிரச்சனை யாரும் கிளப்பாதீங்க, அதோட முடிச்சுக்கங்க அப்படி. இந்த கருத்தை வந்து யாருமே விவாதம் பண்ணலையே. இந்த கருத்தை நியாயப்படி இவ்வளவு எங்களை மதவாத சாயம் குற்றக்கூடிய திராவிட கட்சிகள் வரவேற்றிருக்கணும் இல்லைங்கண்ணா. இன்னைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய இத்தனை தலைவர்கள் மோகன் பகவத் ஐயா சொன்ன கருத்தை ஏன் வரவேற்கலீங்கண்ணா? எவ்வளவு பெரிய கருத்து, அற்புதமான கருத்து. அதனால எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக மோடி அவர்கள் எங்கேயும் மதவாதத்தை கொண்டு வரல. அவருடைய வாழ் வாழ்வே அதற்கு ஒரு சான்று என்று தான் அந்த அறிக்கையில நான் குறிப்பிட்டிருந்தேன்.
தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் நேற்று சொல்லியிருக்காரு, மைனாரிட்டிஸோடைய ப்ரொடெக்ஷன்லையும் வெல்ஃபேர்லையும் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி எந்த ஒரு இதுவும் கிடையாது, அவங்க எதுவுமே இது வரைக்கும் அவங்களுக்காக பண்ணதில்லை அப்படின்னு நேற்று ஒரு கிறிஸ்துமஸ் விழால தெரிவிச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு இது வந்து மைனாரிட்டி சீசன் தான். அந்த புஷ்பா டூ மாதிரி இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்து இது மைனாரிட்டி சீசன். அதாவது இருபத்தி அஞ்சா இருபதாம் தேதி ஆரம்பிச்சாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கே போவாங்க, கோயம்புத்தூர் போய் அவர் ரெண்டு சொல்லுவாங்க, ஸ்டாலின் ஐயா சென்னையில் சொல்லுவாங்க. இந்த மைனாரிட்டி சீசன்ல விட்டுறலாங்கண்ணா, எங்களுக்கு எல்லாமே ஒரே சீசன் தான். ஜனவரியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரை எங்களுக்கு ஒரே சீசன் தான். ஆனால் இன்னைக்கு பிரதமர் அவர்களை பொறுத்தவரை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும், இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் மைனாரிட்டிக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, என்னால் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் உங்க முன்னாடி சொல்ல முடியுங்கண்ணா. ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் ஏன்னா ஒரு தனி அறிக்கையாவே கொடுக்குறோம். ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸை கம்பேர் பண்ணுங்க, எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ அதிகப்படுத்தியிருக்கோம் பார்க்கலாம். ஹஜ் யாத்திரை நாம் வந்த பிறகு எத்தனை பாயிண்ட் ஆஃப் என்ட்ரியை ஓப்பன் பண்ணியிருக்கோம் பார்க்கலாம். சப்சிடி அதிகப்படுத்தியிருக்கோம் பார்க்கலாம். மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை பார்க்கலாம். ஏன்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நம்ம ஆதரவு கொடுக்குறோம். இன்க்ளூடிங் பல இடத்துல அதை எதிர்த்து கேஸ் போடும் பொழுது கூட நம்முடைய ஆதரவு இருக்கு, கான்ஸ்டிடியூஷனுடைய ப்ரொவிஷன்ஸ்.
அதெல்லாம் தாண்டி குறிப்பா கிறிஸ்தவ சமுதாயத்தை நீங்க எடுத்துக்கணும், ஸ்பெசிபிக்லி டு கிறிஸ்டியன் கம்யூனிட்டி. இன்னைக்கு தமிழ்நாட்டு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரிலீஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க இஸ்லாமுக்கும் கிறிஸ்டியனுக்கும். அன்னைக்கே கிறிஸ்டியன் கம்யூனிட்டி எங்களுக்கு வேண்டான்னு சொன்னாங்க. ரிலீஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன் முதன் முதல்ல கொண்டு வந்ததே தமிழ்நாட்டில் தான். ஸோ இவங்க அப்பவே பிளவுவாத அரசியலை எப்பவோ ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த செக்குலரா இருக்கும் அப்படின்னா இவன் கான்செப்ட் ஆஃப் செக்குலரிசமே வேற மாதிரி இருக்கு. நாங்க செக்குலரா இருக்கோம், நியாயமா இருக்கோம், நடுநிலையா இருக்கோம் அப்படின்னா இவர்களை பொறுத்தவரை ரெண்டு சமுதாயத்தை உயர்த்தி பேசினா தான் செக்குலரிசம். எங்களை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லைங்க. எங்க எங்க பார்வை அப்படி இல்லை, எல்லோரையும் சமமா பார்க்கிறோம். அதனால நீங்க கேட்ட கேள்விக்குங்கன்னா ஒரு டீடைல்டு அறிக்கை நாளைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்றோம். குறிப்பா டென் இயர்ஸ்ல மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதை முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்துல இதை வர அதிகமா நாங்க செஞ்சிருக்கோம்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து கேட்டிருக்கிறது வந்து, மத்திய அரசு வருமான வரி சோதனை மூன்று நாட்களாக திண்டுக்கல் சக்திப்பட்டில் நடந்திருக்கு செந்தில்குமார் அவர் வீட்டில். அவர் உங்களுடைய உறவினரான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் ஆஹ், க-
ஆரிசை சுருக்கமா ஒரே கேள்வி கேட்டிருக்கேன், நான் பதில் சொல்லிடுறேன். லைவ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
அவங்க உங்க உறவினரா, அவங்க ப- அவங்க சம்பாதிச்ச பணம் உங்களுக்கும் சம்மந்தமா இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, இது நான் கோயம்புத்தூர்லேயும் பதில் கேட்டாங்க, பதில் சொல்றேங்கன்னா அண்ணா, அதாவது சமீபத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்துல ஒரு நபரினுடைய இல்லத்துல வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. நான் கோயம்புத்தூர்ல பதில் சொன்னேன், ஆம் என்னுடைய உறவினர் தான், தூரத்து வகையில் ஒரு விதத்தில் உறவினர். ஏன்னா எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்திலிருந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். இது கொங்கு உதாரணத்துக்கு நானும் செந்தில் பாலாஜியும் உறவினரா? உறவினர் தான். நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போறவங்க, உறவினர் தான். நானும் ஜோதிமணி அக்கா, நிறைய பேர் நான் நானும் ஜோதிமணி அக்கா உறவினரா? நானும் ஜோதிமணி அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து இருபது வருஷமா தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அரசியல் வருவதற்கு முன்பு அவங்க அம்மா கையில சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நானும் ஜோதிமணி அக்காவும் ஒரே கோயிலுக்கு போறவங்க, பங்காளி தான். இந்த மாதிரி நான் சொல்லிட்டே போவாங்கண்ணா. நானும் சக்கரபாணி அண்ணன் உறவினரா? ஆமாம், உறவினர் தான். திமுகல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு உறவினர் தான். நீங்க அந்த ஆங்கிள் போனீங்கன்னாங்கன்னா எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். ஏன் நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் எதிரும் புதிருமா இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருக்கோம். ஒரே கோயிலுக்கு போற ஆட்கள், பங்காளிகள். நானும் கரூரினுடைய அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் உறவினர்களா? ஆமாம் உறவினர்கள், ஆமாம் பங்காளி. ஒரே கோயிலுக்கு போறோம். செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போறோம்னா எதிரும் புதிருமா முட்டிக்குவோம். நான் வர்றப்ப அவங்க வர மாட்டாங்க, அவங்க வர்றப்ப நான் போக மாட்டாங்க. அந்த கோயிலே அட்ஜஸ்ட் பண்ணி வேற வேற டைமுக்கு வர சொல்லுவாங்க. இதை ஒரு லாஜிக் எடுத்து நாம் அரசியல்ல பேச ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாமே உறவினர்கள் தான், சொந்தங்கள் எல்லாருமே. அரசியல் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொந்தங்கள். இதுல எண்டே இல்லை. என்னுடைய குடும்பமா, என்னுடைய ரத்த சொந்தமா, என்னுடைய சகோதரியா சகோதரனா நீங்க கேட்கிற கேள்வி ஒரு நியாயம் இருக்கு.
கோயம்புத்தூர்ல போன ஆண்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் பண்ண ரைட்ல பாதி பேர் உறவினர்கள் தான் எனக்கு, பாதி பேர் உறவினர்கள் தான். அந்த லாஜிக் எங்க போகும்னா, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இல்லைங்கன்னா ஒரு ரைடு பண்ணிட்டாங்க, நீங்க ஏதாச்சும் இன்கம் டேக்ஸ் ஃபோன் பண்ணீங்களா? யாருக்கு இது வரைக்கும் லைஃப்ல இன்கம் டேக்ஸ் நான் ஃபோன் பண்ணதில்லை. இல்லை அவங்களுக்கு அந்த எவேஷன் பண்ணியிருக்காங்க கேட்டிங்களா? சத்தியமா நான் பண்ணல. அது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை செக் பண்ணீங்க, ஃபோன் ரெக்கார்ட் செக் பண்ணீங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யார் வைத்தாலும் நான் இருக்கு. எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைட் நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? மேபி அதை இப்படி பாருங்களேன், மாநில தலைவரும் நேர்மையா இருக்காருன்னு பாருங்களேன். நான் கூப்பிட்டு இல்லைங்க எனக்கு வந்து உறவினர், அதனால தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, அவங்க என் சொந்தக்காரங்க, இவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் இங்கே ரைடு அடிச்சிங்கன்னா அரசியல் இருபது சீட் கொடுப்பாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் அது செந்தில் பாலாஜி அவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிமணி அக்கா அவர்களாகவும் சரி, சித்தாந்த ரீதியில் கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்த்துக்கிறோம். ஏன் நான் அரசியல் வருவதற்கு முன்பு நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிடலையா? செந்தில் பாலாஜின்னா என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கார். அரசியல் வருவதற்கு முன்பு எங்க அம்மா கையில சாப்பிட்டு போயிருக்கார். உண்மை நான் சொல்றேன். ஏன் சொந்தக்காரங்க, ஒரே கோயிலுக்கு போறவங்க. ஆனா அதற்காக நான் தெய்வ தட்சணை பார்க்கறேன்னா, இல்ல அதற்காக செந்தில் பாலாஜி அம்மால வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அவரு தெய்வ தட்சணை பார்க்கறாரா? மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், தவறுகளை வைக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியே ஒன்னொன்னே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப தவறா போயிடும். நான் யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான்னு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அல்லது என்னுடைய ரத்த சொந்தம் நான் சம்பந்தப்பட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல இருக்கா நான் பதில் சொல்றேன். Thank you.
இந்த உங்களோட இந்த இன்னர் பாடி எலெக்ஷன் ப்ராசஸ்
அண்ணா தலைவர் இங்க இவர் தான் நம்மளுடைய மாநிலத்தினுடைய தேர்தல் அதிகாரிங்கன்னா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழகத்தில் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பூத்தை தாண்டி இன்னைக்கு வந்து பூத்து தலைவர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு ஒரு பக்கம். மிச்சம் முப்பத்தி எட்டாயிரம் பூத்துக்கும் நாங்கள் டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் டைம் கொடுத்து போயிட்டு இருக்கோங்கன்னா, மாவட்ட தலைவர்கள் எல்லோரையும் ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள தேர்தல் முடிக்கணுங்கிற ஒரு ஒரு நோக்கத்துல போயிட்டு இருக்கோம்.
மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல், மாவட்ட தலைவர்களுக்கு
ஆனா பூத்து தலைவருக்கான தேர்தல், பூத் தலைவர் ஒன்றிய தலைவருக்கான தேர்தல், ஒன்றிய தலைவர் முடிச்ச உடனே மாவட்ட தலைவருக்கான தேர்தல், மாவட்ட தலைவர் முடிச்ச உடனே மாநில தலைவருக்கான தேர்தல், மாநில தலைவர் முடிச்ச உடனே தேசிய அஞ்சு தேர்தல் ரெண்டு முடிஞ்சிருச்சுங்கன்னா ஜனவரி எண்டுக்குள்ள அந்த ப்ராசஸ் முடியுங்கண்ணா.
அரை நூற்றாண்டு கால திராவிட கட்சி பெரியாரினுடைய கொள்கைகள் வந்து படிப்படியாக கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்ல.
சரி, கொஞ்சம் அண்ணன் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் ஒரு கூகுளி போட்டிருக்காங்க. அண்ணா நிறைய இடத்துல கேட்க மாட்டாங்கன்னா, நான் பிஜேபி, நாங்கெல்லாம் பிஜேபி அப்படிங்கனால ஒரு விதமான முத்திரை எங்க மேல குத்தப்பட்டிருக்கிறது. பெரியார் அவர்களை பொறுத்தவரை பல விஷயங்கள் நான் பிஜேபியில் சேர்ந்த உடனே பெரியார் அவர்களுடைய நாளைக்கு எப்பவுமே நான் ட்வீட் போடுவேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ட்வீட் போடுவேன். உடனே அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி, எப்படி நீங்கள் பெரியாருக்கு வந்து நீங்கள் பாராட்டலாம், நீங்கள் ட்வீட் எல்லாம் போடலான்னு பல இடத்துல கேட்டாங்க. நான் பல இடத்துல சொல்றது தான், கடவுள் மறுப்பு கொள்கை அவருடைய கொள்கையில வந்து முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு எங்க தொண்டர்களே ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சீங்கன்னா பெரியார் தந்தை பெரியார் அவர்களை பற்றி ஒரு பத்து விஷயம் சொல்லுங்க அப்படின்னா ஆறு ஏழு எட்டு நல்ல விஷயம் சொல்லுவாங்க. இரண்டு மூன்று கடவுள் மறுப்பு கொள்கையை அவங்க எதிர்ப்பாங்க. அதுதான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தம். இப்ப பெரியார் அவர்கள் பெண்ணினத்துக்காக போராடி இருக்கின்றார்கள், உண்மைதான். நிறைய தலைவர்கள் போராடி இருக்கின்றார். நாங்கள் அவங்களையும் கொண்டு வந்து காட்டுறோம். எங்கேயுமே பெரியார் அவர்களை சிரமப்படுத்தும் நோக்கம் கிடையாது. இவங்களும் போராடி இருக்காங்க பாருங்க, வைக்கம் சத்தியாகிரகம் பாருங்க, இவங்களும் பண்ணியிருக்காங்க. அது பெரியார் அவர்களுடைய கொள்கையை சில இடத்துல நாம எதிர்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மனுஸ்மிருதி ஆதரிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு ராகுல் காந்தியால் உட்பட பேசுறாங்க. மனுஸ்மிருதிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன சம்பந்தங்கன்னா, இப்ப நான் இங்கே வந்து உங்கள் முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து முதல் தலைமுறை பட்டதாரி உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன்னா, சமூக நீதி கொள்கை எல்லா இடத்துல நானும் பயன் பெற்றிருக்கேன். பெற்றனாலதான் இந்த சேர்ல உட்கார்ந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். மோடி ஐயா இன்னைக்கு பேசுறாங்கன்னா மோடி ஐயாவும் பயன் பெற்றிருக்காரு. அதனாலதான் அம்பேத்கர் ஐயாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை யானையின் மீது ஏத்திக்கிட்டு அகமதாபாத்தில் நடந்து ஊர்வலம் போனார். ஆனா பிஜேபி அப்படிங்கறனால ஒரு பெரிய ஒரு சாயத்தை பூச முயற்சிக்கிறாங்க. நாங்க வந்து அவமானப்படுத்துறோம், அது படுத்துறோம். ஸோ பெரியார் அவர்களை எத்தனையோ இடத்துல எங்கே அவர்களை பற்றி உயர்வாக சொல்லணுமோ சொல்றோம், சிறுமை எங்கேயும் படுத்தல. பட் எங்கே அவர்களுடைய கொள்கையில எங்களுக்கு ஒப்பிகை இல்லையோ அதையும் வெளிப்படுத்துறோம். அதை இவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து மொத்தமாக பெரியார் அவருடைய கொள்கைப்படி இவங்க நடந்துக்கிறாங்களா? கண்டிப்பா கிடையாது. பெரியார் அவர்கள் சொன்ன ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குதா? கண்டிப்பா கிடையாது. அதனால் இவர்கள் ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி மேல தேவையில்லாத அபாண்டமான குற்றச்சாட்டு. அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதே தான். திருமாவளவன் சொல்றாங்க, அண்ணன் வந்து இருபத்தி எட்டாம் தேதி அம்பேத்கர் ஐயாவுடைய பெயரை ஆயிரம் முறை உச்சரித்து நாங்க போராட்டம் பண்றோம். நான் திருமாவளவனுக்கு வைக்கக்கூடிய ஒரே ரெக்வஸ்ட், நீங்க பண்ணுங்க, தப்பு கிடையாது. அம்பேத்கருடைய கொள்கையை தமிழகத்திலே தமிழக அரசு பின்பற்ற வேண்டும்னு ஆயிரம் முறை உச்சரிங்க. நானும் வந்து உங்களோட சேர்ந்து உட்காந்துக்கிறேன், நானும் வர்றேன். எதுக்கு நீங்க மட்டும் உட்காருங்க, நானும் வந்து உட்கார்றேன். இரட்டை டம்ளர் வேண்டாம், தூக்கி போடுவோம். பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயம் கொடியேற்றணும், நானும் வர்றேன், நிற்போம். இதெல்லாம் பண்ணுவோம். நீங்க அப்படி சொல்லுங்கன்னா வெறும் அம்பேத்கர் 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 ஐயான்னு ஆயிரம் முறை ஏன் சொல்லுங்கன்னா, அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை தமிழ்நாட்டுல பின்பற்றுங்கன்னு சொல்லுங்க ஆயிரம் முறை, நானும் வந்து உங்களோட உட்கார்றேன். அதனால திருமாவளவனுக்கு நான் அன்போடு வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க வந்து நேற்று ஒரு பத்திரிகையாளர் இன்டர்வியூல சொன்னீங்க, ஒரு சிட் டவுன் இன்டர்வியூ, இல்ல இல்ல மோடி அவங்க நிறைய பண்ணியிருக்காங்கப்பா, அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த இடம், வாழ்ந்த இடம், இறந்த இடம் எல்லா இடத்துலையும் பாருங்க, மெமோரியல் கட்டியிருக்காரு, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, எனக்கு சித்தாந்தத்துல தான் வேறுபாடுங்கிறீங்க. இன்னைக்கு நீங்க அம்பேத்கர் ஐயா கொள்கையை தமிழ்நாட்டுல முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. திமுக அரசு கூட வேண்டாங்கண்ணா, சரி எதுக்கு உங்களுக்கு தர்ம சங்கட கூட்டணியில இருக்கிறீங்க, முழுமையா நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லுங்க, உங்க பக்கத்துல நான் வந்து உட்கார்றேன்.
கடைசி கேள்வி.
ஓகே.
திராவிட இயக்கத்தோட சமூக நீதியில வந்து.
அண்ணாமலையும் பயன்படுத்திருக்காரு. நீங்க சமூக நீதி பயன்படுத்திருக்கீங்க.
அண்ணா அண்ணா சமூக நீதிங்கிறத தயவு செஞ்சு திராவிட இயக்கத்துக்குள்ள அடைக்க வேண்டாங்கண்ணா.
இல்ல, இந்த ஆட்சியில இருந்தவங்க அவங்களுங்கிறதுனால நான் கேக்குறேன்.
அண்ணா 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 திராவிட இயக்கத்துக்குள்ள மயக்கூடாதுங்க. அதாவது ஒரு மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்காங்க டுவெண்ட்டி செவன் பர்சன்ட். நான் பயன்பெற்றிருக்கேங்கண்ணா. நான் ஓப்பன் கேட்டகரியில் ஐபிஎஸ் ஆனா கூட என்னோட கேடர் அலோகேஷன் ஓபிசியில் வந்திருக்கு, ஸ்டார்னு போட்டிருப்பாங்க. ஓப்பனாக வந்துட்டோம். கேடர் அலோகேஷன் என்ன போடுவாங்கன்னா O B C vacancy one, S C vacancy one, அந்த மாதிரி போடுவாங்க. அதில் நான் பயன்பெற்றிருக்கேன். அப்போ மண்டல் கமிஷனுடைய ரிசர்வேஷன் வந்ததுல நானும் ஒரு பயனாளி. நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அதே போல தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு ஆட்சியாளர்கள் கொண்டு வந்ததில் நான் பயன்பெற்றிருக்கேன், நான் பயன்பெற்றிருக்கேன். இன்னைக்கு நம்ம சமூக நீதியை பொறுத்தவரை எங்கேயுமே நான் குற்றம் சுமத்தலைங்கண்ணா. பாரதிய ஜனதா கட்சியில சமூக நீதி இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. கிடைத்த வாய்ப்புல எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதியை கொண்டு வந்திருக்கோமா? கொண்டு வந்திருக்கோம். நான் சொல்வது நீங்க அதையெல்லாம் மறந்துட்டீங்க, தாண்டிட்டீங்க. அறிஞர் அண்ணாவை பத்தி அறுபத்தேழு அறுபத்தொன்பது விடுவாங்கண்ணா. கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய முதல் இரண்டு ஆட்சியை விடுவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுடைய எல்லா ஆட்சியை விட்டுருவோம். புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை விட்டுருவோம். நான் சொல்வது இன்னைக்கு நீங்க எங்க ஆரம்பிச்சு நீ குடும்ப ஆட்சியா மாத்தி வச்சிருக்கிறீங்க, எங்க ஆரம்பிச்சு கரப்ஷன் கவர்மெண்டா மாத்திருக்கீங்க. இதை கேள்வி கேட்டாலும் கூட நீங்க சமூக நீதி ஏன் பேசுறீங்கன்னு தான் நான் சொல்றேன். சமூக நீதி நீங்க கொடுத்தீங்களா? கொடுத்தீங்க. பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துச்சா? பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துச்சு. எல்லாரும் கொடுத்தாங்க. எண்பத்தி ஒன்பதுல கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு பேச்சு கொடுக்கலின்னு சொல்ற கருத்துக்கு எனக்கு உடன்பாடு இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சியும் சமூக நீதி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு ஆட்சி தான் நான் சொல்றேன்.